அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். கிராவிட்டாஸ் வந்து இந்த வருஷம் பதினாறாவது Annual Techno Management Fest of V I T, ஓர் அறிவுசார் திருவிழா. இந்த விழாவினை இருபத்தாறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடத்த இருக்கின்றோம். சஸ்டைனபிள் டுமாரோ ஷேப்டு டுடே அப்படிங்கிற தீம் வச்சு இந்த ஈவெண்ட்டை நாங்கள் எப்போ நடத்துகிறோம். இனாகரல் ஃபங்க்ஷன் இருபத்தி ஆறாம் தேதி இருக்குது. அந்த இனாகரல் ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டாக his excellency Majed Ali Al Mansoori அப்படிங்கிறவர் வருகின்றார். And guest of honour Shri Anand Narasimhan,
Abu Dhabi Abu Dhabi minister.
அபுதாபியிலிருந்து royal family, and is a chairperson and secretary general of Emirates Falcon Club. And guest of honour ஒருத்தர் வந்து ஸ்ரீ ஆனந்த் நரசிம்மன் அவர்கள் வந்து சிஎன்என் நியூஸ் எயிட்டீனோட chief anchor. And Shrimati Praveena Bhimavarapu madam வந்து senior vice president in Maximus India. So இவங்க இனாகரலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக கெஸ்ட் ஆஃப் ஆனராக வர்றாங்க. வேலடிக்டரி ஈவெண்ட்டுக்கு ஸ்ரீ சரத் குமார் பச்சைகவுடா எம்எல்ஏ சார் வராங்க. அண்ட் கெஸ்ட் ஆஃப் ஆனராக டாக்டர் சஷாங்க் ஷா வராங்க. நிதி ஆயோக்லேருந்து வராங்க. சார் வந்து ஒரு நிதி ஆயோக்கோட டைரக்டர். அண்ட் ஈவெண்ட்ஸ் மொத்தம் இரநூத்தி ஏழு ஈவெண்ட் இருக்குது. அதில் we are expecting a footfall of forty thousand, நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வருவாங்க என்று நாங்கள் நினைக்கிறோம். ஐம்பது பேருக்கு மேலே ஃபாரின் ஃபாரினர்ஸ் வர இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ப்ளஸ் கண்ட்ரீஸ்லேருந்து வர்றதுக்கு இருக்காங்க. இதில் நிறைய டெக்னிக்கல் ஈவெண்ட்ஸ் இருக்குது. Workshops, hackathons, plus twenty plus talks by expertise from the industry and management start up ஃபோக்கஸ்லேயும் சில ஈவெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்டூடெண்ட் இன்வால்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இந்த ஈவெண்ட்டை சேர்த்து நடத்துகிறாங்க.
அதுக்கு முன்னாடி just adding to what Sharmila madam சொன்னது, அந்த கியூஆர் கோடுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு மீடியா கிட் கொடுப்போம். இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த மீடியா கிட்டில் மூணு நாளோட நிகழ்வு, day one, day two, day three, இந்த மூணும் கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அது ஒரு ரெடி ரெக்கனராக நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அந்தந்த ஈவெண்ட்ஸ்க்கு நீங்கள் வரலாம். I think I should add. Thanks Doctor Sharmila, thanks for such wonderful introduction. இப்பொழுது now I request our Chancellor Doctor G Viswanathan.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கிராவிட்டாஸ் உங்களுக்கு தெரியும், வருஷத்துல நம்ம ரெண்டு விழா நடத்துகிறோம். அறிவு திருவிழான்னு சொல்லலாம். இது பதினாறாவது வருஷமாக இது நடத்த போகிறோம். ஆண்டுக்கு ஆண்டு இது வளர்ந்து கொண்டே போகிறது. ஈவெண்ட்ஸுடைய எண்ணிக்கையும் கூடுகிறது, யா கலந்து கொள்வருடைய எண்ணிக்கையும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த ஆண்டு இப்போது நடக்க போகிறது நூற்றி நாற்பத்தி ஏழு ஈவெண்ட்டு. அதில் அறுபது, அது போக அறுபது ஈவெண்ட் வந்து ப்ரீ கிராவிட்டாஸ், அதுக்கு முன்னாலேயே நடத்தி முடிச்சிடுறோம். ஆக ரெண்டும் சேர்ந்து தான் இந்த இரநூத்தி ஏழுன்னு இப்போ அவங்க சொன்னது.
இதில் புதுமையாகவே எண்பத்தி நாலு ஈவெண்ட்ஸ் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். உங்களுக்கு எழுது நியூஸ் போடுறது மட்டுமில்லை, எல்லா குடும்பத்தோடு வரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வெளியும் இது மாதிரி நடக்கிறது இல்லை. இதில் வந்து மூவாயிரம் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் கலந்து கொள்கிறார்கள். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கும் இதில் இன்ட்ரெஸ்ட் வரணுன்றதுக்காக ஒரு முந்நூறு பள்ளிக்கூடங்களுக்கு மேலே இருந்து அழைத்திருக்கிறோம். அவர்களும் இதில் கலந்து கொண்டு பயன் பெறுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சயின்ஸில் டெக்னாலஜியில் இன்ட்ரெஸ்ட் வரணுன்றது அதை பண்ணுறோம். ஆக எல்லாம் சேர்த்து தான் ஒரு நாற்பதனாயிரம் பேருக்கு மேலே நாம் எதிர்பார்க்குறோம். நிறைய பரிசுகள் கொடுக்க இருக்கிறோம். முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே பரிசுகள் கொடுக்க போகிறோம். இதில் கம்பெனிஸு நிறைய சேர்த்துருக்கோம். ஒரு எழுபது கம்பெனிகளுக்கு மேலே வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் வந்து ஒர்க் ஷாப்பில் அதில் சொல்ல போகிறோம், செமினார் அண்ட் ஒர்க் ஷாப்பில். அதனால் அது ஒரு முக்கியமானது. கம்பெனிகள் கலந்து கொள்வதும், இன்னொரு பக்கம் கல்லூரிகளும் பல்கலைக்கழகம் இருக்காங்க, ஒரு பக்கத்தில் கம்பெனியும் வந்து கலந்துக்கிறாங்க. ஆக இந்த வருஷத்துக்கு இந்த ஈவெண்ட் வந்து வேலூர் மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் பயன்படக்கூடியதாக அமையும். ட்ரோன் ஷோ நடத்த போகிறாங்க, இது இல்லையா நடக்கிறது. அதே மாதிரி எங்களுடைய மாணவர்களுடைய ஏர் ஷோ இருக்க போகுது. அது வந்து மாணவர்களே அதை செய்ய போகிறாங்க. இதெல்லாம் புதுசானது. இதை நீங்கள்லாம் வந்து செய்தி போடணும், நீங்களும் வந்து அதை கலந்துக்கணும்னு நினைக்கிறோம். வேறு உங்களுக்கு எதாவது இருந்தால் மாணவர்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுன்றது அந்தந்த ஸ்டூடெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க, அவங்களும் அதை பற்றி சொல்லுவாங்க.
ஆ மேடம், விசி மேடம், கொஞ்சம் பக்கம். தம்பி, சேர் சேர் எடுத்துங்க போகிறோம். சேர் கூட எடுத்துங்க. கொஞ்சம் பக்கம், கொஞ்சம் க்ளோஸ் வாங்க மேடம், கொஞ்சம் க்ளோஸ் வாங்க ப்ளீஸ். ஓ சரி, பின்ன பின்னாடி நல்லா கொஞ்சம் பின்னாடி. Sir, one second sir, sir.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.